மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து தின ராசி பலன். மேஷம், அசுவினி, பாரணி, கார்த்திகை ஒன்று. இன்று உங்களது செயல்களில் வெற்றி காணலாம். தொழிலில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வீடு மற்றும் குடும்பத்துடன் சிறப்பாக நேரம் கழிக்க நேரிடும். ரிஷபம், கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு ரோகிணி, மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு. அமைதியாக செயல்பட வேண்டிய நாள். மனதில் குழப்பம் வரலாம். முக்கிய முடிவுகளை தள்ளி வைக்கவும். ஆரோக்கியத்தில் சிறிய கவனம் தேவை. மிதுனம், மிருகசீரிஷம் மூன்று நான்கு திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று. முன்னேற்றம் காணும் நாள். பழைய கடன்கள் தீரும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். பேச்சில் நிதானம் தேவை. கடகம், புனர்பூசம் நான்கு பூசம், ஆயில்யம். வாசிப்பு மற்றும் ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். உழைப்புக்கு உரிய மதிப்பீடு கிடைக்கும். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் ஒன்று. புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக முடியும். உறவினர்களிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். பணவரவு சீராக இருக்கும். கன்னி, உத்திரம் இரண்டு மூன்று நான்கு அஸ்தம், சித்திரை ஒன்று இரண்டு. தொடர்ந்த வேலைச்சுமை ஏற்படும். மன அழுத்தம் அதிகமாகலாம். சற்று ஓய்வு எடுத்து செயல்படுவது நல்லது. துலாம், சித்திரை மூன்று நான்கு சுவாதி, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று. வணிகத்தில் லாபம் உண்டு. குடும்பத்தில் சின்ன சச்சரவுகள் ஏற்படலாம். பொறுமையுடன் பேசுவது அவசியம். விருச்சிகம், விசாகம் நான்கு அனுஷம், கேட்டை. உதவிக்கரம் நீட்டும் நாள். பணியிடம் அல்லது தொழிலில் நல்ல மாற்றம் இருக்கும். வீண் விவாதங்களை தவிர்க்கவும். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்று. வெற்றி பெறும் நாள். கல்வியில் அல்லது போட்டித் தேர்வுகளில் சாதனை சாத்தியம். நண்பர்களுடன் நேரம் கழிக்கும் வாய்ப்பு. மகரம், உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு திருவோணம், அவிட்டம் ஒன்று இரண்டு. சிறந்த யோசனைகள் மனதில் தோன்றும். தொழிலில் பதவி உயர்வு சாத்தியம். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணலாம். கும்பம், அவிட்டம் மூன்று நான்கு சதயம், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று. சில இடங்களில் தாமதம் ஏற்படும். பழைய நண்பர்களிடம் இருந்து செய்திகள் வரும். பயணங்களுக்கு சாதகமான நாள். மீனம், பூரட்டாதி நான்கு உத்திரட்டாதி, ரேவதி. முக்கிய முடிவுகளை எடுக்கும் நேரம். குடும்பத்தில் நல்ல சம்பவங்கள் நடக்கும். பக்தி மற்றும் தியானத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். இது பொது rasi palan மட்டுமே. உங்கள் ஜாதக ராசி, லக்னம் மற்றும் கிரக நிலையை பொறுத்து பலன் மாறலாம்.